நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கரூரில் தனது மூன்று மகள்களை கடத்த முயன்றதாக தாய் அளித்த புகாரின் பேரில் பெங்களூரை சேர்ந்த தம்பதியினரை போலீசார் கைது செய்தனர். கரூர் மாவட்டம் குப்புரெட்டிப்பட்டியை சேர்ந்தவர் கார்த்திகை செல்வி, வயது 45. இவர்களுக்கு பிரியங்கா 27 வயது, பிரியதர்ஷினி 25 வயது, பிரீத்திகா 23 வயது என்ற மூன்று மகள்கள் உள்ளனர். இதில் மூத்த மகள் பிரியங்கா கொல்லிமலை வனச்சரகத்தில் வனகராக வேலை பார்த்து வந்த நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு வேலை வேண்டாம் என்று எழுதி கொடுத்து வந்ததாகவும், இந்நிலையில் ஐ நேச்சுரலிஸ்ட் வெப்சைட் மூலமாக பழக்கம் ஏற்பட்டு இன்ஸ்டாகிராம் மூலமாக பெங்களூரை சேர்ந்த கார்த்திக் 41 வயது என்பவரின் ஏற்பட்ட பழக்கத்தில் கடந்த 11ஆம் தேதி கார்த்திக் மற்றும் அவரது மனைவி கிரீஷ்மா 39 வயதுடன் BMW காரில் வீட்டிற்கு நேரடியாக வந்து மூன்று மகள்களையும் வேலைக்கு அழைத்து செல்வதாக கூறியுள்ளார். இதற்கு கார்த்திக் செல்வியும் அவரது கணவர் ரத்னகிரியும் தங்களது மகள்களை அழைத்து செல்ல எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். அப்பொழுது அவர்கள், உங்கள் மகள்கள் எங்களுடன் வர ஒத்துழைக்கிறார்கள், நீங்கள் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறீர்கள் என்று கூறி தகாத வார்த்தையால் திட்டியுள்ளார். மேலும் கார்த்திகை விசாரிக்கையில் பெங்களூரில் உள்ள ஒக்கனா பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இதில் சந்தேகமடைந்த பெற்றோர்கள் அப்பள்ளியை தொடர்பு கொண்டு கேட்டபொழுது அங்கு கார்த்திக் என்பவர் தங்களது பள்ளியில் வேலை செய்யவில்லை என கூறவே சந்தேகம் ஏற்பட்டு அவர்கள் குளித்தலை போலீசாருக்கு தகவல் தெரிவித்து குளித்தலை காவல் நிலையத்திற்கு அவர்களை அழைத்து வந்துள்ளனர். மேலும் இது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு அவர்கள் மீது மூன்று பெண்களை கடத்த முயன்றதாக வழக்கு பதிவு செய்து இருவரையும் கைது செய்து அவர்களது BMW காரினையும் பறிமுதல் செய்து குளித்தலை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பின்னர் சிறையில் அடைத்தனர். மேலும் பெங்களூரை சேர்ந்த கார்த்திக் மனைவி குறித்து குளித்தலை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பிரியங்கா வேலை பார்த்த கொல்லிமலை வனச்சரகத்தில் நேர்மையாக செயல்பட்டதால் அவருக்கு கீழுள்ள ஊழியர்கள் செய்த தவறுக்காக இவருக்கு 70S notice வழங்கியதில் கடந்த ஒரு வருடமாக மன உளைச்சலில் இருந்ததாகவும், இதனால் வேலையை விட்டு செல்ல நினைத்திருந்த நிலையில் பெங்களூரை சேர்ந்த கார்த்திக் ஏற்பட்ட பழக்கத்தில் அவர் இந்த வேலையை விட்டு வருமாறும் பெங்களூரில் தொண்டு நிறுவனத்தின் கீழ் வேலை செய்யலாம் என்று கூறி தங்கைகளையும் மூல செலவு செய்து பெங்களூருக்கு அழைத்து செல்ல முயன்றதாகவும் கூறப்படுகிறது. News 21 Tamil செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சதீஷ்.